மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமத்தின் சார்பில் முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் செலவில் செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் மிகப்பெரிய பேருந்து முனையங்களுள் ஒன்றான கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை திறந்து வைத்தார் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ரூபாய் முன்னூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டுள்ளது கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமானது தமிழகத்திலேயே மிகப்பெரிய பேருந்து முனையம் என்பதை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம் சென்னை கோயம்பேடு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் தெற்கு நோக்கிச் செல்லும் பேருந்துகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் வண்டனூரை எடுத்த கிளாம்பாக்கத்தில் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து இரண்டு ஏக்கர் பரப்பளவில் இப்புதிய புறநகர் பேருந்து முனையம் அமைக்கப்பட்டுள்ளது இப்பேருந்து முனையும் உலக தரம் வாய்ந்த உள்கட்டமைப்புடன் செறிவூட்டப்பட்டுள்ளது இயங்குபடிகள் பயணச்சீட்டு பெருமிடம் பயணிகளின் உடைமைகளை எடுத்துச் செல்ல கைவண்டிகள் மின் வாகனங்கள் தூய்மை இயந்திரங்கள் மின் தூக்கிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக தொட்டுணர்வு தரையமைப்பு நூறு கடைகள் இரண்டு அடித்தளங்களில் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது இரு சக்கர வாகனங்கள் மற்றும் முன்னூற்று இருபத்தி நான்கு இலகு ரக வாகனம் நிறுத்தும் வசதிகள் தனி மருத்துவமனை மற்றும் இலவச மருத்துவ மையம் ஆண்கள் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கான ஒப்பனை அறைகள் குடிநீர் வசதிகள் இருக்கைகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது மேலும் தாய்மார்கள் பாலூட்டு மறைகள் பயணிகளுக்காக நூறு ஆண்கள் நாற்பது பெண்கள் மற்றும் படுக்கை வசதி கொண்ட ஓய்வறைகள் ஏடிஎம் வசதி சூழல் வரைபடங்கள் வசதியுடன் பேருந்து நிறுத்தமிட அமைப்பு போன்ற அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன இப்பேருந்து முனையத்தில் எஸ் சி டி சி டி என் மற்றும் ஆம்னி பேருந்துகளுக்கு பதினாறு நடைமேடைகளை கொண்ட இருநூற்று பதினைந்து பஸ் பேஸ் அமைக்கப்பட்டுள்ளது சென்னையிலிருந்து கிளாம்பாக்கம் வரை எம்டிசி பேருந்துகளை இயக்குவதற்கென ஏழு ஏக்கர் பரப்பளவில் அறுபது பேருந்துகள் நிறுத்தும் வசதியுடன் மாநகர போக்குவரத்து கழக முனையம் ஜிஎஸ்டி சாலையை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ளது நீர் நீர்வழங்கள் மின்சாரம் மற்றும் தீயணைப்பு முக அடையாளம் காட்டும் கேமராக்கள் போன்றவற்றின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு முறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது நம் மாநிலத்தில் முதல் முறையாக பதினைந்து வருடத்திற்கு இப்பேருந்து முனையத்தின் செயல்பாடு மற்றும் பராமரிப்பினை ஒரு தனி செயல்பாட்டாளரிடம் ஒப்பந்தம் வாயிலாக வழங்கப்பட்டுள்ளது மக்கள் நலனுக்காகவும் சென்னை பெருநகரத்தின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காகவும் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது இப்பேருந்து முனையத்தை திறந்து வைத்தமைக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள்